நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். டயத்துக்கு பிளேன் ஏற வெயிட்டிங்கில் இருக்கோம். பாருங்கள், நாங்கள் பார்க்குறத நீங்களும் சேர்ந்து பாருங்கள். இரு இரு. பெங்களூர் ஏர்போர்ட்.
അമ്മ അവിടെ നിക്ക്. ഞാൻ മൂത്രമൊഴിച്ചിട്ട് വരാം.
போ.
അമ്മ.
பேக் என்கிட்ட எடுத்தா?
ഇവിടെ നിന്നാ മതി, ഞാൻ വരാം.
குயிக்கவா. முத்து எங்கே போயிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோனுக்கு சார்ஜ் இல்லைன்னு சொல்லிட்டு சார்ஜ் போட போயிட்டாங்க. இது என்ன செடி?
ആണി ആണി വെച്ചുണ്ടാക്കിയതാ.
ஆணி வச்சுட்டுல.
ആണി പിന്നെ ഒരു തുണി തുന്നിയത്.
துண்ணி பிடிச்சது.
പിന്നെ അത് കല്ലിന്റെ ഉള്ളിൽ തന്നെ ഉണ്ടാക്കി. ഇതൊക്കെ ഇത് കല്ലടിച്ചു വെച്ചിട്ടുണ്ടാക്കി.
நமக்கு தான் நம்பர் 3 3 இதில் தான் நம்ம கட்டி.
ഇത് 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 അത് അതൊക്കെ ഒരു കുട്ടി ഇരിക്കുന്നു.
நிக்கடா, நான் காமிச்சு கொடுக்கான். அது ஃபுல்லாக ஏசி இருக்கும் போலங்க. ஒரு டிசைனாகவும் ஆச்சு, அதே நேரம் ஏசியாகவும் ஆச்சு. பிரகதி, அப்படி கொஞ்சம் ஸ்டைலாக நடந்து வா. தூரத்துலேருந்து நடந்து வாடா. பின்னாடி ஸ்டைலாக நடந்து வா. இதுதான் உங்கள் ஊர் ஸ்டைலா? நடந்து வாடான்னா என்னடா சிரிக்கிற? கீழே என்ன இருக்கு?
അവിടെ ഒരു സാധനം ഉണ്ടല്ലോ അവിടെ ഒരു ആന.
இது என்னது இதுக்குள்ளே இருக்கிறது?
അതൊക്കെ ഒരു ഡിസൈൻ.
டிசைன் இல்லை, புத்தர் இருக்கிற மாதிரி இருக்காரு. மேலே என்னத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்னடா இதுக்கு பேர் நடையான? ஆஹா.
இது என்னதுடா?
ഇത് അമ്മേന്റെ ശില്പം.
இது என்னது? இந்த பேக்கை பிடிச்சிக்க பிரகதி.
ഇത് അമ്മേന്റെ.
அம்மன்ட.
ആ, അമ്മേന്റെ ശില്പം.
அம்மா வாங்க, பார்த்துக்கங்க. என்னோட சித்திரம்மா. யார் சொல்கிறா? இந்த சித்திரத்துக்கு பிறந்த இந்த சித்திரம் சொல்லுது.
சார்ஜ்.
சார்ஜ் போட்டுக்கிட்டே ஃபோன் பார்க்கக்கூடாதுல்ல, ஆஃப் பண்ணி வைங்க.
അച്ഛാ, മറ്റേ ചാർജറാണ്. അച്ഛാ, മറ്റേ ചാർജറാണ് മറ്റേത്. ആ, എനിക്ക് അത് മറ്റേ ഇവിടെ നോക്കിയാണ്.
ഇത് ബാക്കിലുണ്ട്.
ഇത് എന്റെ ഫ്രണ്ട് ഇവിടെ ചാർജ്. ഈ വലുപ്പമുണ്ടാവും.
ம் ம்.
சுற்றி பார்த்துருப்பீங்க. எங்கே?
நிறைய இடத்த சுற்றி காமிக்கலங்க.
எங்கே நிறைய இடத்துல இல்லை, இங்கே வந்து இப்போ பெங்களூர் ஏர்போர்ட்டை தான் சுற்றி பார்த்துருந்துருப்பீங்க.
பெங்களூர் ஏர்போர்ட்டை. அது ரொம்ப இடத்தெல்லாம் சுற்றி காமிக்கல.
அதில் ஃபுல்லாக எடுத்து வச்சிருக்கிறது நாளைக்கு ஆடுகாலி குடும்பம் சேனலில் கண்டிப்பாக வரும்.
ஃபஸ்ட்டு தொட்டு
அதை நிறையா எடுத்து வச்சிருக்கிறோம். நான் இங்கே போய் இறங்குற வரைக்கும் எடுத்துட்டு அதை அப்படியே நாளைக்கு அப்லோட் பண்ணலான்னு பார்த்துருக்குறோம். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பெங்களூர் ஏர்போர்ட்டை உட்காந்துருக்க நேரத்தில் எடுக்க சொல்லி தான் அது ஃபுல்லாக சுற்றி கவரேஜ் பண்ணி என்னென்ன இருக்குன்றதை காமிக்கலாமே அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு. சரி, நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்களா, போய் சேர்ந்துட்டிங்களா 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 அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
எங்கே போயிருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, சேஃபாக இருக்கீங்களான்னு கேட்ட அந்த உள்ளங்களுக்காக எடுத்திருக்கோங்க சின்ன வீடியோவாக. அதனால் பாருங்கள். நாளைக்கு ஃபுல் வீடியோ உங்களுக்கு ஆடுகாலி
நாளைக்கு ஆடுகாலி குடும்பம் சேனலில் கண்டிப்பாக வரும். அதுவும் இல்லாமல் போய் இறங்கிட்டு நைட்டு 7:05க்கு தான் இங்கேருந்து ஃப்ளைட்டு கிளம்புது.
நைட்டு 7 மணிக்கு.
அங்கே 2 மணிக்கு அரைவல் ஆயிரும். அந்த ஊருக்கு 2 மணிக்கு, இங்கேருந்து 4 மணி நேரம் தான். நம்ம ஊருக்கு 11:30 ஆயிரும், அங்கே 2 மணி ஆயிரும். அதுக்கப்புறம் முடிஞ்சுட்டு நம்ம அந்த சொல்லி வச்ச உறவுகள் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கூட்டிகிட்டு போய் ஸ்டே பண்ணுற ரூமுக்கு போயிட்டு
நம்மளால் நம்ம உறவுகளுக்கும் ரொம்ப சங்கடம், அவங்களையும் இடங்கார் பண்ணுறோம். காலையில் சந்து வீட்டில் கொஞ்சம் சங்கடம். அவங்க 5 மணிக்கு எந்திரிச்சு வந்து நமக்கு எங்களுக்கு ஒரு சங்கடம், நம்மளால் அவங்க அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துகிறோமோ அப்படிங்கிறமோ அப்படிங்கிற ஒரு தாட்டு.
சங்கடம் அவங்க படலை, நமக்கு கொஞ்சம் நினச்சோம் என்ன டிஸ்டர்ப் பண்ணுறோமோ அப்படின்னு, வேற ஒன்றும் இல்லை.
அதே மாதிரி தான் மலேசியா நம்ம உறவுகளாக இருக்கட்டும், நமக்காக அந்த டைமில் அவங்க சன்னையும் கிளப்பி கூட்டிக்கிட்டு வர்ற அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஆமாம்.
நன்றிகள் மட்டும் சொன்னா பத்தாது.
அது இப்போ சொல்லிட்டும் காரியம் இல்லை. ஏன்னா நம்ம இன்னும் அங்கே போய் நிறைய நம்ம தொந்தரவு பண்ண போறோம். ஏன்னா சுற்றி ஃபுல்லாக காமிக்க போறாங்க. அவங்களுக்கு லீவ், அவங்க டீச்சராக இருக்காங்க.
தொந்தரவு செய்ததுக்கு மன்னிக்கவும், இனி செய்ய போற தொந்தரவுக்கும் மன்னிக்கவும்.
வரும்போது மன்னிச்சுட்டு வந்துடும்.
மொத்த மன்னிப்பு, ஓகேங்களா?
சரி, ஓகே, நாங்க போயிட்டு
கேட்ட உறவுகளுக்காக நாங்க போட்டுட்டோம். நாங்க பார்த்ததை நீங்களும் பாருங்க. நிறைய பார்க்கணும்னா ஆடுகளி குடும்பத்துல நாளைக்கு காலையில உங்களுக்கு அந்த வீடியோ வரும். ஓகேங்களா?
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.